ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் எப்போதும் பின்னோக்கியே செல்கிறேனே, எப்போது எதை செய்தாலும் தோல்வியாகத்தான் இருக்கிறதே. நினைத்தது எப்போது நடக்கும், நான் கேட்டது எப்போது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே தங்கமே? உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் தந்து உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். உன் வாழ்வில் எல்லாம் உயர்வாக மாற்றி கொடுப்பேன். அதனால்தான் உன்னை இந்த இனிப்பை தொட சொன்னேன். தங்கமே, இதை நீ தொட்டதால் நாளை முதல் உன் வாழ்வில் மாற்றங்களை நீ காணப்போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் இதை நீ அடைய பல சோதனைகள் கஷ்டங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். தங்கமே, இப்போது எல்லாம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ பட்ட அவமானங்களுக்கு ஏமாற்றங்களும் மனவேதனைகளை எல்லாம் இனி உன் வாராகி அம்மா நான் உன் அருகே இருந்து இதுபோல் மறுபடியும் ஏற்படாமல் உன்னை விழிப்புணர்வோடு நீ இருக்கும்படி உன்னை வழி நடத்துவேன். தங்கமே, நீ மனம் கவலையாக இருக்கும் போதும் நீ அழுது கொண்டிருக்கும் போதும் எல்லாமே சரியாகிவிடும் என்று உன் மனதில் தைரியம் படுத்தி கொண்டு அடுத்தது என்ன செய்யலாம், இதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், நான் சோர்ந்து விடமாட்டேன் என்று உன் நல்ல எண்ணங்களால் இதையெல்லாம் கடந்து வரும்போது மறுபடியும் நீ தோற்க மாட்டாய். என் தங்கமே, மனம் கவலையாக இருக்கும்போது யாருக்கு எல்லாம் மனதில் நம்பிக்கையுடன் இதிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் ஜெயித்து லட்சியத்தை அடைய வேண்டும், நல்ல நிலையில் இருக்க வேண்டும் ஒவ்வொருவரும் நினைத்துவிட்டால் போதும். உன் வாராகி அம்மா உங்களுக்கு துணையாக இருந்து நம்பிக்கையும் விடாமுயற்சியின் பலனாக மிக பெரிய வெற்றியை உங்கள் கைகளில் தருவேன். தங்கமே, நீ எப்போதும் முன்னோக்கித்தான் செல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று தான் அத்தனையும் உன் வாராகி அம்மா செய்து கொண்டிருக்கிறேன் பிள்ளையே.
நீ வருத்தம் படும் அளவிற்கு உன் மனதை காயப்படுத்தி உன்னை அழ வைத்தவர்கள் கண்முன்னால் நீ மகிழ்ச்சியுடன் இருந்தால் அவர்களே ஆச்சரியம் படுவார்கள். அவர்கள் மனதில் குழப்பம் ஏற்படும். ஏனென்றால் உன்னை அழ வைத்து வேடிக்கை பார்த்து அதில் அவர்கள் மகிழ்ச்சி அடைய பார்த்தார்கள். ஆனால் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து அவர்கள் உன்னை நினைத்து கொண்டு கவலைப்படுவார்கள். அவர்கள் நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து அவர்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கட்டும். தங்கமே, நீ உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டத்தை பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் நீ உன் வெற்றியை நோக்கி முன்னோக்கி சென்று கொண்டு இருந்தால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ அன்பாகவும் எல்லோரும் மீது அக்கறையை காட்டுகிறாய். நல்லதுதான் தங்கமே, தவறில்லை. நல்ல உள்ளம் கொண்ட வாராகி தாயின் பிள்ளை அல்லவா? என்னை வழிபடும் உன் குணம் இப்படித்தான் இருக்கும். அதனால் நான் உன் குணத்தைக் கண்டு உன்னை தேடி உனக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களை தீர்த்து வைத்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கத்தான் உன்னை தேடி வந்துவிட்டேன். தங்கமே, நீ அன்பு வைப்பது தவறில்லை. ஆனால் அன்பின் அருமை தெரியாதவர்களிடம் பாசத்தையும் அன்பையும் காட்டுகிறாய். உன் மனம் கள்ளம் கபடு இல்லாமல் இருப்பதால் தான் எல்லோரையும் நம்பி ஏமாந்து விடுகிறாய். ஏன் நீ கவலையாக இருக்க காரணம் என்று சொல்கிறேன். நீயே ஒன்று உன் மனதில் நினைத்து கொள்கிறாய். இப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனதில் நினைத்து கொள்கிறாய். நீ எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றால் நீ கோபப்படுகிறாய். பிறகு உன் வீட்டில் இருப்பவர்களிடம் கத்தி பேசி கோபத்தை காட்டி விடுகிறாய். பிறகு அழுது விடுகிறாய். தங்கமே, எல்லாமே எதிர்பார்ப்பது கிடைக்காது. உனக்கு எது கிடைக்குமோ, உனக்கென்று எது தீர்மானிக்கப்பட்டதோ, உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது யார் தடுத்தாலும் முடியாது. உனக்கு கிடைப்பது கிடைத்தே தீரும். அதனால் சிலது கிடைக்கும், சிலது கிடைக்காது. இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் தங்கமே. அது உனக்கு புரிய ஆரம்பிக்கும்.
உன் மனம் பக்குவமும் எது கிடைத்தாலும் சரி, எது கிடைக்கவில்லை என்றாலும் சரி, மறுபடியும் நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு எது கிடைக்கவில்லையோ அது உன்னிடம் வந்து சேரும். அதை உன் வாராகி அம்மா செய்து தருவேன். என்னை நீ முழுவதுமாய் நம்பியிரு. உன் ஆசைப்படியே உன் விருப்பப்படியே எல்லாம் உனக்கு செய்து தருவேன். ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பாக ஆரம்பமாக இருக்கும். உனக்கானதை நான் பார்த்து கொள்வேன். உன் வாராகி அம்மா உனக்காக நான் இருக்கும்போது எதற்கும் கவலைப்படக்கூடாது. எது எல்லாம் கிடைக்க வேண்டும் நினைக்கிறாயோ, எது எல்லாம் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எது நடந்தால் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அது எல்லாம் நடக்கும்படி அற்புதத்தை அதிசயத்தை நான் நடத்துவேன். தங்கமே, உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன். உன் பிள்ளைகளுக்கு நீ படும் கஷ்டம் தெரியாமல் பார்த்து கொள்கிறாய். அதில் எந்த தவறும் இல்லை. உன் கஷ்டத்தை மறந்து விடாதே. நீ படும் கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். நீ எவ்வளவு கடினமாக உழைக்கிறாய், உன் உழைப்பில் எவ்வளவு வலிகளும் வேதனையும் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன் பிள்ளைகள் வருமானம் மீறிய பொருட்கள் வாங்கியே தீர வேண்டும் என்று அடம் பிடிக்க மாட்டார்கள். தங்கமே, பிள்ளைகளுக்கு எவ்வளவு கடினமான உழைப்பில்தான் இந்த பணம் கண்ணில் பார்க்க முடியும் என்று பணத்தின் அருமையை புரிய வைக்க வேண்டும். தங்கமே, உன் போராட்டம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு பல மடங்கு வெற்றியை நீ பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பது எல்லாம் நல்லதாக உன் வாழ்வில் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.